மக்கள் கட்சியை விமர்சிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே சமூக நீதி போராட்டத்தை ஒரு சாதிய போராட்டத்தை கட்டமைக்கிறாங்க. ஆனா அந்த காலகட்டத்துல அந்த போராட்டத்துல பிற சமுதாய மக்களும் கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்றது உண்மைங்களா ஐயா?
உண்மை. நான் ஏன்னா போராட்டத்தில் கலந்துக்கிட்டவன், சிறை சென்றவன்கிற முறையில், துப்பாக்கி சூடுபட்டவன்கிற முறையில் நான் கூறுறேன். என் கூட மன்னார், இது முடிதிருத்தவர், நம்ம முதலியார், உடையார், அனைத்து சமுதாய மக்களும் இந்த இடஒதுக்கீடுங்கும் போது அப்போ ஆரம்பிக்கும் போது எல்லாருக்கும் அந்த உணர்வுகளை விட எல்லாருமே ஆதரிச்சாங்க. இந்த வன்னியர்களுக்கு கிடைக்குதுன்னா நமக்கும் அதுல பலன் கிடைக்குது. பிரதிநிதித்துவம் தானே ஐயா சொல்றாங்க. எந்த சமுதாயத்துல எவ்வளவு பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும். இந்த வன்னியர்களுக்கு மட்டும்னு அவங்க கேட்கல.
பிரதிநிதித்துவம் கிடைக்கணும்.
ஆரம்பத்துலேருந்து அப்படிதான்.
அப்ப உங்களோட போராட்ட காலத்துலயுமே அவங்க கலந்துக்கிட்டாங்க.
அப்போ அதுக்காக தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி பல நாள் இப்போ போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறதே காரணமே ஜாதிவாரி கணக்கெடுப்பு. ஜன 10 பேர் இருக்கிறவங்களுக்கு 10 கொடுத்தனா 8 பேர் இருக்கிறவங்களுக்கு 8 கொடு. அதை ஐயா வந்து சொல்லும் போது எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க.
புரியுது.
ஆனா கட்டமைப்பு மக்கள்கிட்ட வதந்தியை பரப்பி நம்ம வந்து அப்போ ஒருங்கிணைக்கணும்.
போராட்டத்துல கலந்துகிட்ட குண்டை தாங்கி நிற்கிற நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா இன்னைக்கு பாமக விமர்சிக்கக்கூடியவர்கள்லாம் அது ஒரு சாதிய போராட்டம்ன்றானுங்க. ஐயா ஒரு சாதியவாதி என்கிற போல பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க.
அதை வதந்தி பொய் பிரச்சாரங்களை அதிகமாக அவங்க மீடியாக்களை வச்சிருக்கிறவங்க வதந்தியாக பரப்பிட்டு இருக்கிறதுனால அப்படி இருக்குது. உண்மையை வந்து புரிஞ்சுக்கிட்டவங்க, படித்தவங்க நிச்சயமா இது ஐயா வந்து அனைத்தவருக்கும் அது மருத்துவமே. அவங்க அப்போ வந்து தாலுக்கா அளவில் தான் ஒரு டாக்டர். ஐயா படிக்கிற 80லலாம் டாக்டர்னா ஒரு சிதம்பரம், விருத்தாசலம், ஒரு தாலுக்கா அளவில் தான் ஒரு டாக்டர் இருப்பாங்க. அது மாதிரி போய் திண்டிவனத்தில் அவங்க கீழ்ச்சேவரில் பிறந்து ஒரு கிராமத்தில் திண்டிவனத்தில் ஆஸ்பத்திரி ஆரம்பித்து அவங்க இருக்கும்போது நல்ல ஏழைகள். நான் குண்டடி போட்டு போய் அப்போ அங்கே கொஞ்சம் ஒரு மாதம் அவங்க ஐயா ஆஸ்பத்திரியில் இருந்தேன். குறவர்கள் ரொம்ப ஏழ்மை, அழுக்கு சட்டையோடு வருவாங்க. ஐயா என்கிட்ட 2 ரூபா இருக்கு காசு இல்லைன்னா வைத்தியம் பண்ணி அனுப்புனாங்க. நான் கண்ணால் பார்த்தேன். அதுதான் அந்த ஐயாவை வந்து உயர்த்தினதுக்கு காரணம்.
உயர்த்துறது
நாங்களும் ஐயாவை மதிக்கிற காரணம் அப்போ வந்து அந்த ஏழைகள் மேலே அவ்வளோ பாசம், அன்பு.
பாச அன்பு
அதே மாதிரி தொண்டன் ஒரு இதோட வந்து ஐயாவை பார்க்கணும்னு சொல்லி வரும்போது அவனை அனுசரித்து அந்த இதை கொண்டு வருவாங்க. அதனால வந்து ஐயா வந்து நேசிக்கிறாங்க, அடிமட்ட தொண்டனை நேசிக்கிறாங்க.
அடித்து
ஒரு காரில் வந்தவனுக்கு மரியாதை கிடையாது. நானே திண்டிவனத்தில் ஐயாவை சந்திக்க போவேன். பெரிய பெரிய ஸ்கார்பியோ வண்டியில் வருவாங்க. நான் பஸ்ஸில் விட்டு இறங்கி போய் ஐயாவை பார்க்கணும்னு அங்கே முன்னாடி உள்ளவங்கள்ட்ட சொல்லுவேன். அது இந்த குண்டடிப்பட்ட செல்வராஜா, உடனே வர சொல்லு. ஏங்க நீங்கள் வந்தீங்க உடனே வர சொல்கிறாங்க. அப்போ ஆமாம் போராளிக்கு அப்போ அங்கே உண்மை, உழைப்பு, அடி தொண்டன் அவங்களுக்கு மதிக்கிறாங்க,
போராளிக்கான. ஆனா அத்தனை சமுதாய மக்களும் ஐயாவுடைய பேச்சு அன்னைக்கு கேட்டிருந்தாங்க.
கேட்டாங்க.
உங்களுக்கு ஆதரவாகவும் இருந்தாங்க.
இப்பயும் அவங்க சொல்ற ஆமாம் நிச்சயமா.
தேர்தல் காலத்திலே ஆதரவா இருந்தாங்க.
அதுக்கு என்ன காரணம்னா அவங்களுடைய அறிக்கைகள் பார்க்கலாமே. நான் அடுத்தது வர என்ன வரப்போகுதுங்கிறத அரசு என்ன திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அதில் உள்ள குறைகளை உடனடியாக கண்டுபிடிச்சி டிஎன்பிசியாக இருக்கலாம், இல்லை பொது சுகாதாரத்தை இருக்கலாம், போக்குவரத்து எல்லா துறையுமே ஐயா வந்து கல்வித்துறையிலேருந்து அதில் தான் அதிகமாக கவனம் செலுத்துவாங்க.
யூனிவர்சிட்டிலையா இருந்தாலும் எங்க குறைகள் நடந்தாலும் அடுத்த நிமிஷமே அவங்களுக்கு முன்னாடியே தெரியுது எப்படி அவங்க அப்படின்னு எல்லாருமே பத்திரிகையாளர்களே சொல்லுவாங்க.
அத்தனை சமுதாய மக்களுக்காகவும் அதுல இது பண்றாங்க. இப்ப இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல்ல அத்தனை சமுதாய மக்களும் எப்படி வன்னியர் சங்க போராட்டத்துல கூட, அதாவது சமூக நீதி போராட்டம், சமூக நீதி போராட்டத்தின் போது ஒன்றிணைஞ்சு ஐயாவுக்கு ஆதரவா இருந்தாங்களோ அதே மாதிரி விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியிலும் ஒருங்கிணைந்து இந்த
இருக்காங்க, கேட்குறாங்க, அந்த கலந்துக்கிட்டாங்க. ஒன்றிணைஞ்சு நிச்சயமா இந்த தடவை வாக்களிக்குவாங்கங்கிறத எதிர்பார்க்குறோம். ஐயா வந்து சிந்திக்கிறது, அவங்களுடைய சிந்தனையை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கனாலே அனைத்து சமுதாயம் ஓர் அணியில் நிச்சு நமக்கு கிடைச்சா அவங்களுக்கும் இடஒதுக்கீடு கிடைச்ச மாதிரி வன்னியர்களுக்கு அதோட இல்லை.
இரண்டு கிடைக்கும். ஒரு பெரும்பான்மை சமுதாயம் எடுக்கக்கூடிய போராட்டத்துல போர்ல பின்பற்றினா அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ஆமா, வாய்ப்பு கிடைக்கும் நிச்சயமா. அனைவரையும் அனுசரிச்சு போறது தான் ஐயாவுடைய குணம். அந்த இதுல தான் அந்த சமுதாயம் இருக்கு. இன்னைக்கும் அந்த ஊர்ல பெருந்தன்மையா மற்ற சமுதாயத்தை அனுசரிச்சு தான் இப்ப தொழில் பண்றாங்க. ஒரு முஸ்லீம் கடை வச்சிருக்கிறாரு, செட்டியார் கடை வச்சிருக்காங்க. அவங்கள யாரு பொருள் வாங்குறாங்க? இந்த வன்னியர் மக்கள் தான். அவங்கள்ட்ட தான் பாய் கடையா நான் செட்டியார் கடைக்கு போனேன், அவங்க கடனும் கொடுக்குறாங்க, வாங்குறாங்க. அந்த அளவுக்கு நண்பர்களாக இருக்கும்போது எப்படி அரசியல் ரீதியா அவங்க விரோதி ஆகிறாங்கங்கிறதான் எனக்கு தெரியல. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க விரோதி ஆகல, வதந்தியை பரப்புறாங்க.
வதந்தியை பரப்புறது.
அவங்க எல்லாருமே ஆதரிப்பாங்க. நிச்சயமா இந்த தடவை ஓட்டளிச்சு இந்த சமுதாயத்துக்கு விடுதலை கிடைச்சா எல்லா சமுதாயத்துக்கும் விடுதலை கிடைக்கிறதா எல்லாருமே வேண்டிக்கிட்டு இந்த தடவை
இந்த தேர்தல் விக்கிரவாண்டி தேர்தல் எல்லா சமுதாயத்திற்குமான ஒரு விடிவு கால தேர்தலா
ஓடுறோம். அந்த பட்டியலின மக்களே வந்து பெரும்பான்மை இதை ஆதரிக்கிற கூடிய சூழ்நிலை வரும், நிச்சயமா வரும், நிச்சயமா வரும்.
நிச்சயமா.
அவங்கள வந்து வெறுப்புணர்ச்சியை தூண்டி தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. அது நிச்சயமா இல்லை. நாங்கள் போராடுற காலத்துல அவங்க பக்கத்துல தான் இங்கேருந்து போலீஸார் எங்களெல்லாம் கைது பண்ணணும்னா அந்த பட்டியலின மக்கள் தெருவில் போய் நாங்கள் உட்காந்துருப்போம்.
ஓகே ஓகே பாதுகாப்பு
இன்னைக்கு ஆமா, இப்போ என்னமோ சாதி சண்டை அந்த சண்டை அதெல்லாம் கிடையாது. எங்க இன்னமும் விவசாயத்தில் நாங்கள் எல்லாம் ஒன்றா தானே வேலை செய்கிறாங்க, ஒன்றா தான் போகிறாங்க. எப்படி அது வெறுப்புணர்ச்சி உண்டாகுதுங்கிறதே தெரியல. அதெல்லாம் மறைஞ்சி அனைவரும் ஆதரிக்கணும். ஆதரித்து ஐயாவை உயர்த்தினால் நிச்சயமா சின்னையா வந்து இப்போ அந்த 108 ஒரு ஆம்புலன்ஸ் விட்டாரு.
நிச்சயம்
அது இந்த வன்னியர்களுக்குன்னு அவர் விட்டாரு. ஆனால் அதிகமாக பயன்படுத்துறது ஏழைகள். அந்த பட்டியல் இனமாக இருக்கலாம், குறவராக இருக்கலாம், ஏழை எல்லா ஏழைகளுக்கும் தானே அது பயன்படுது. அதனால நிச்சயமா ஐயாவை வந்து கையை உயர்த்துறதுக்கு மற்ற சமுதாயம் நிச்சயமா ஆதரிக்கணும். இந்த மாம்பழம் சின்ன இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஆதரிச்சு உயர்த்தி கொடுக்கணும். அதனால எல்லா சமுதாயத்துக்கும் நன்மை கிடைக்கும்.
நன்மை கிடைக்கும்.
அதை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.